வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராவணனின் கடும் தவம் யாகமும் சிவனின் அருளும். வைத்தியநாத கோயில் திருக்கோயில் வந்துட்டு உருவான புராண கதைகள். இதை பற்றி இன்னைக்கு நம்ம இந்த பதிவு பார்க்க போகிறோம். வாங்க அந்த பதிவை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிங்க. சரி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். ஜார்க்கண்ட் மாநிலத்தின் தேவ்கர் எனும் நகரத்தில் வந்துட்டு அமைந்துள்ளது வைத்தியநாத லிங்க திருக்கோயில். இது வந்துட்டு பன்னிரெண்டு ஜோதிலிங்கங்களுள் ஒன்றாகும். இங்கே வந்துட்டு சிவபெருமான் வந்துட்டு ஆவுடை வடிவமாக காட்சியளிக்கிறார். இதன் அருகிலேயே வந்துட்டு ஹர்த்தர் பீடம், அதா அதாவது ஐம்பத்தோரு சக்தி பீடத்தில் தேவியின் இதயம் விழுந்த இடமாக சக்தி பீடமும் இருக்கிறது. சக்தி பீடத்தையும் வைத்தியநாத கோயிலுடைய கோபுரத்தையும் சிவப்பு நூலினால் வந்துட்டு இணைத்துள்ளனர். இத்தலத்தில் வந்துட்டு சிவபெருமான் தோன்றிய வரலாறு என்பது என்னன்னு பார்த்தா, ராவணன் வந்து அதீத சிவபக்தன். ஒரு சமயம் வந்துட்டு கைலாயத்தில் இருக்கிற சிவபெருமானை வந்துட்டு தனது தேசத்துக்கு அழைத்து செல்ல விரும்பிய ராவணன் அவர்களுக்கு வந்துட்டு பிடித்த சமானத்தை வந்துட்டு இசைத்து யாகம் வளர்த்து கடும் தவம் புரிந்தார் ராவணன் அவர்கள். ஆனால் சிவபெருமான் அவரை வந்துட்டு சோதித்தார். ஆனால் அதனால் வந்துட்டு தனது பக்தியை வெளிக்காட்ட நினைத்த ராவணன் வந்துட்டு தனது ஒவ்வொரு தலையுமே வந்து வெட்டி யாகத்திலிட்டு யாகம் வளர்த்தார். இதை கண்ட சிவபெருமான் வந்துட்டு அவரை வந்துட்டு தடுத்து நிறுத்தி அவருக்கு வெட்டிய தலையை வந்துட்டு வழங்கும்படி அருள் செய்தார். அதற்கப்புறம் வந்துட்டு ராவணன் வந்துட்டு அவர் விரும்பியபடியே வந்துட்டு அவருக்கு வந்துட்டு சிவபெருமான் வந்துட்டு ஆத்மலிங்கத்தை வந்துட்டு பெற்றுத்தந்தார். ராவனுடைய அந்த காயத்தை போக்கியதனால் வந்துட்டு ஆத்மலிங்க லிங்காதிபராக அறியப்பட்டார் இந்த கோயிலில். ராவணன் வந்துட்டு அந்த ஆத்மலிங்கத்தை வந்துட்டு தூக்கி கொண்டு இலங்கை நோக்கி சென்ற சமயம் வந்துட்டு இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்துட்டு ராவணன் வந்துட்டு அந்தி அந்திம சா காரியங்கள் வந்துட்டு புரிவதற்காக சிவலிங்கத்தை வந்துட்டு ஒரு சிறுவரிடம் வந்துட்டு கொடுத்து விட்டு சிறிது நேரம் வைத்திருக்குமாறு கூறினார். ஆனால் அந்த சிறுவனும் வந்துட்டு அந்த சிவலிங்கத்தை வந்துட்டு அம்பிகை இருக்கும் இடத்துல வந்துட்டு வைத்து விட்டு அந்த சிறுவன் வந்துட்டு சென்று விட்டாப்புல. அந்த நேரம் வந்துட்டு ராவணன் வந்துட்டு திரும்பி வர்றாரு. திரும்பி வந்த அந்த ராவணன் வந்துட்டு அந்த ராவணன் வந்துட்டு சிறுவனை வந்துட்டு தேடுறாப்புல. காணவும் அங்கே இருந்த அந்த சிறுவன் வந்துட்டு அந்த விட்டு சென்ற அந்த சிவலிங்கத்தை வந்துட்டு எடுக்க முயற்சி செய்கிறார். ஆனால் அவரால் வந்துட்டு அந்த சிவலிங்கத்தை வந்துட்டு தூக்கி போக முடியல. உடனே வந்துட்டு அந்த லிங்கத்தை வந்துட்டு அங்கேயே விட்டு சென்றார் ராவணன். இதுதான் வந்துட்டு இந்த கோயிலுடைய சரித்திரமாக உண்டு. இங்கே வந்துட்டு சந்திரகேபம் அப்படிங்கிற ஒரு கிணறு ஒன்று உள்ளது. இந்த கிணறு வந்துட்டு ராவணனால் வந்துட்டு தோற்றுவிக்கப்பட்டது என்றும் அந்த நீரினை கொண்டு தினமும் வந்துட்டு சிவனுக்கு வந்துட்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது என்றும் ஒரு வரலாற்று கருத்தும் வந்து கூறப்படுகிறது. இந்த கோயிலுக்கு வந்துட்டு பைஜித்நாத் என்ற பெயரும் வந்து உண்டு. இக்கோயிலுடைய நான்கு புறமும் வந்துட்டு வாயில் உண்டு. கிழக்கு வாயில் வந்துட்டு பிரதான வாயிலும், இதற்கு வந்துட்டு சிம்ம வாயில் என்றும் பெயர் உண்டு. சிவபுராணம், பத்ம புராணம், பிரம்மாண்ட புராணம், மத்திய சமய புராணம், காளிகா புராணம், தேவி பா பாகவதம் போன்றவற்றை வந்து இக்கோயில் வந்துட்டு பற்றிய தகவல் வந்துட்டு இருப்பதாகவும் வந்துட்டு கூறப்படுகிறது. ஆடி மாதத்தில் பல லட்சம் மக்கள் வந்துட்டு சுல்தான்கஞ்ச் எனும் இடத்துல வந்துட்டு கங்கை நீரை வந்துட்டு குடங்களில் சுமந்து வந்து சிவனுக்கு அபிஷேகம் செய்து வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியும் வந்துட்டு ஒரு பிரசித்தி பெற்ற நிகழ்ச்சியாக வந்துட்டு பார்க்கப்படுகிறது. இதனால் வந்துட்டு மக்கள் தங்களுடைய பாவங்கள் துடைப்பதுடன் உடலில் இருக்கும் கூடிய கொடிய நோய்களும் குணமாகும் அப்படின்னு மக்களுடைய நம்பிக்கையாகவும் இருக்கிறது. இப்படி புகழ்பெற்ற கோயில் தான் வந்துட்டு ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள தேவ்கர் எனும் நகரத்தில் அமைந்துள்ள வைத்தியநாதலிங்க திருக்கோயில். நன்றி, வணக்கம்.